என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வு கொண்டுள்ளனர். யோவான் 5ஆம் அதிகாரம் 24வது வசனம். இன்னும் கொஞ்ச நாள்ல லெந்து ஆரம்பிக்குது இல்லையா? நாளையில இருந்து லென்த். அப்ப இந்த லெந்து காலம் ஆரம்பிக்குதுனாலே நமக்கு டக்குன்னு மனசுக்கு வருதுன்னா தெரியுங்களா? கன்வென்ஷன் மீட்டிங் தான். எந்த பிரசங்க யாரை கூப்பிடலாம், யார் ரொம்ப சிறப்பா பிரசங்கம் பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஸ்டேஜ் வைக்கணும், லைட்டிங் வைக்கணும், அந்த செய்தியெல்லாம் மக்களுக்கு கொடுக்கணும். அப்போ யாரு யாரை செலக்ட் பண்ணி யோசிச்சு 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 நல்ல பிரசங்க யாரை கூப்பிடுவோம். ஏன்? மக்களை பக்தி வாழ்வுல விசுவாசத்துல இன்னும் அவங்களை ஆன்மீகத்துல வளர்க்கறதுக்கு இல்லையா? இப்படிதாங்க ஒரு பிரசங்கியார் என்ன பண்றாருன்னா, அவரை அழைக்கிற இடம்லாம் போய் நல்ல பிரசங்கியார் நல்லா பண்றாரு, ஜனக்கூட்டம் நிறைய வராங்க. அப்போ அந்த பிரசங்கியாருக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. நான் நண்பர்கிட்ட கேட்டாராம், அதாவது நான் நிறைய போறேன், நிறைய இடங்களை பிரசங்கம் எல்லாம் பண்றேன், ஜனம் நிறைய வராங்க, உண்மையிலே நான் பேசுறது ஜனங்க மனசுல போய் விழுதா, அது கிரியை செய்தா அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் கேட்டார். இப்ப அந்த நண்பர் என்ன செய்யறாரு, அதுக்கு ஒரு செய்முறை பயிற்சி செய்யறாருன்னா ஒரு பொம்மையை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த பொம்மையில என்ன செய்யற, 3 குண்டு மணி எடுத்து வந்து வச்சுட்டு அது குண்டு மணியில போடுறாரு. அது என்ன பண்றாருன்னா அப்படி மூக்கு துவாரத்து வழியா போடும்போது ஒண்ணு என்ன பண்ணுது, அது போய் போடும்போது காது வழியா வெளியில வந்து வந்துருச்சு. இன்னொன்னு போடுறாரு, வாய் வழியா வெளியே வந்தது. இன்னொன்னு போடுறா, அது வாய் உள்ள போய் நேரா இருதயத்துக்கு அப்படியே மாட்டிக்கிச்சு. அப்போ அதை சொல்றாரு, நீ பண்ற பிரசங்கம் ஒரு சிலர் காது இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க, ஒரு சிலர் அதை வாய் வழியா வாங்கி விமர்சனம் செய்யறாங்க, ஏன்னா இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு அப்படின்னு உன்னொரு செய்தி விமர்சிக்கிற ஒரு குரூப்பு, ஒரு சிலர் அதை வாங்கி தன்னுடைய மனதிலே இருத்தி கொள்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பாருங்க, ஆண்டவருடைய வசனங்களை நம்ம எல்லா இடங்களும் கேட்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம், கேட்கவும் போறோம். அப்போ கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், அனுதினமும் வந்து அநேக பிரசங்கங்களை கேட்டுட்டே இருக்கிறோம். என்னைக்கு நம்ம வந்து செயல்பட ஆரம்பிக்கிறது, எப்போ நம்ம வந்து அந்த வசனங்களை நம்ம வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது? அப்போ உண்மையிலே லென்ட்டுக்குள்ள நம்ம கடந்து வரோம் இல்லையா? அப்படின்னாக்கா நம்மை பக்குவப்படுத்துகிறதாக ஆண்டோடைய வசனங்கள், ஆண்டோடைய வார்த்தை இருக்குது. அப்ப அதை கேட்டு அதன்படி நம்ம செய்கிறவர்களாய் நாம் இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். வெறும் கேட்பதோடு இல்லைங்க, வாழ்க்கையில செயல்படுத்தணும். வசனங்கள் வாழ்வாக மாற வேண்டும். இறைவார்த்தை நம்முடைய வாழ்க்கையாகவே மாற வேண்டும். கிறிஸ்துவாகவே நாம மாற வேண்டும். இதுதான் செயல்பாட்டளவு. இதை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை கேட்டு அதன்படி நாங்கள் செய்கிறவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.